அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதல்ல என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். கடந்த ஆண்டு I think October ethics twenty two அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டேன். நான் ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி அந்த எத்திராஜ் கல்லூரி செஞ்சுக்கிட்டே இருக்குங்கும்போது இங்கே இருக்கிற டிபார்ட்மெண்ட்டை காட்டு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறீங்க. ஆக்சுவலாக உள்ளபடியாக அது எனக்கு ஒரு பெருமையாக இருக்கின்றது. மாபெரும் தமிழ் கனவு அப்படிங்கின்ற ஒரு நிகழ்ச்சியிலும் நான் இங்கே கலந்துக்கிட்டேன் நான். ஸோ இது ஏதோ ஒரு ஒரு பந்தம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான் எத்திராஜ் காலேஜோட. Last time department of corporate செக்ரட்டரிஷிப்லேருந்து கூப்பிட்டுருந்தீங்க. இப்போ எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களாம் சேர்ந்து நடத்துகிற கான்ஃபரன்ஸ். கல்லூரியில் சேர்ந்தோம், தோழிகளோடு பழகினோம், படித்தோம், நேரத்தை கழித்தோம் என்று செல்லாமல் இது மாதிரியான ஒரு முன்னெடுப்புகள் எடுக்கின்ற உங்களுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நிறையா கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது வழக்கம். ஏன்னா it's not only for the அந்த கல்லூரி அந்த ஃபங்க்ஷன் மட்டும் இல்லை, ஒரு அவேர்னஸை கொடுக்குற நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ரீசெண்டாக மியூட் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை ஒரு கல்லூரியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் நடத்துகிறாங்க. அதில் கிட்டத்தட்ட மொபைல் ஃபோனோட யூசேஜ், அதில் இருக்கின்ற மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ், நம்ம எப்படி அதை நடந்துக்கணும், அந்த அடிக்ஷன்ஸ்க்கு ஆகாமல் நம்ம எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நான் கலந்து கொண்டேன். இன்றைக்கு S M A C, I think it's social mobile analytic and cloud. So இது சார்ந்திருக்கின்ற ஒரு மிக நிறைய ஒரு முக்கியமான ஒரு கான்ஃபரன்ஸ் இன்றைக்கு நீங்கள் அதை நடத்துகிறீர்கள். உள்ளபடியே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Like Murali sir started talking about what are the implementations we done in our school education. Thank you sir, but every time whenever I come, I'm really thankful for you because uh, the recognition you are giving for our work. இதில் அந்த இல்லம் தேடி கல்வி, எஜுகேஷன் அட் டோர் ஸ்டெப் என்று சொல்லுகின்றோம். அதை நாம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம் நாங்கள். குறிப்பாக இன்றைக்கு காலை உணவு, இந்த breakfast scheme two thousand twenty one வரைக்குமே நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், மதிய உணவு, மதிய சத்துணவு. நீதி கட்சி காலத்துலேருந்து ஒவ்வொரு முறையாக அது எப்படியெல்லாம் வந்து வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்குன்னு சொன்னோம். ஆனால் காலை உணவை நாம் வழங்க வேண்டும் என்று tamilnadu முதலமைச்சர் ஏன் நினைத்தார், அதனால் என்ன இம்பேக்ட் என்ன இருக்கின்றது? முரளி சார் லைட்டாக அதை டச் பண்ணிட்டு கூட போனாங்க. ட்ராப் அவுட்ஸ் கம்மியாகும், அதிகப்படியாக நம்முடைய பள்ளியில் வந்து மாணவ செல்வங்கள் அந்த பள்ளி படிப்பை தொடர வேண்டும் என்று நினைப்பார்கள் என்று பல இம்பேக்ட். இது வந்து காலை உணவு தானே, இதை சாப்பாடு போட்டுட்டு போயிடுறாங்க, அதோட முடிஞ்சுச்சு அப்படின்னு இல்லை. அதோட இம்பேக்ட் ஜாஸ்தி இருக்குது ஆக்சுவலாக. அதை நீங்கள் அந்த ஸ்டடீஸ்லாம் நீங்கள் பண்ணணும். ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸாக நான் உங்களுக்கு வைக்கிற வேண்டுகோள், நீங்கள் எங்கேயுமே போகணும். நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மேயராக இருந்த பொழுது இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி அவர் பண்ணினார், இங்கே என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தார். இன்றைக்கி நம்ம பேசுகிற பல திட்டங்கள் அவர் அன்றைக்கே கொண்டு வந்திருக்காரு. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. ஜென்ரேஷனையும் மாறிட்டீங்க இப்போ நீங்கள் எல்லாருமே. அவர் மேயராக இருந்தபோது என்ன கொண்டு வந்தார், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது என்ன கொண்டு வந்தார், துணை முதலமைச்சராக இருந்தபோது என்ன கொண்டு வந்தார், இண்டஸ்ட்ரி உள்ளிட்ட என்னென்ன அந்த ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார். இப்பொழுது தமிழ்நாட்டினுடைய சீஃப் மினிஸ்டராக இருக்கும் பொழுது எஜுகேஷன் சார்ந்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக பொருளாதார ரீதியாக நோபல் பரிசு பெற்றிருக்கின்ற பொருளாதார நிபுணர்களை கொண்ட ஒரு குழு, இந்த மாதிரி ஒரு சிந்தனைகள் வருது பார்த்தீங்கன்னா. எதனால் அப்படின்னா ஒரு வளர்ச்சியை கொண்டு செல்ல வேண்டும். இது முத்தமிழர் kalaignar காலத்துலேருந்தே இது உண்டு. இது எப்போவுமே பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்தலுக்கு நம்ம என்ன ஜெயிக்கணும்னா நம்ம என்ன திட்டங்களை கொண்டு வரலாம்னு நினைக்கிறதை காட்டிலும் அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன கொண்டு செல்லலாம் என்று நினைக்கக்கூடிய லீடர்ஸ் இவங்க எல்லாருமே அது. ஸோ ஒரு ஒரு short term goal, long term goal, இது எல்லாத்தையுமே பிரித்து பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல ஒரு இம்ப்ளிமெண்டேஷன். ஸோ இதெல்லாம் நீங்கள் கேஸ் ஸ்டடி பண்ணுங்கள். எங்களோட ச கட்சியை சார்ந்து மட்டும் இல்லை, வேறு யார் யாரெல்லாம் முதலமைச்சராக இருக்கிறார்களோ அவருடைய டென்யூரில் அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க ஒரு கேஸ் ஸ்டடி பண்ணுங்கள் நீங்கள். இது ஆக்சுவலாக இதெல்லாம் உங்களுக்குலாம் உதவும். அது ஸோ அந்த விதத்தில் தான் இப்போ சார் சொன்ன மாதிரி லைக் எப்போ பார்த்தாலும் ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர் அப்படின்னா ஸ்கூல் எஜுகேஷன் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து எப்போ பொது தேர்வுன்னு வந்து மீடியாவை பார்த்து சொல்லிட்டு போகிறது, இல்லை என்னைக்காச்சும் ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சின்னு அதை பற்றி மட்டும் அட்ரஸ் பண்ணிட்டு போகிறது இல்லாமல் வேறு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்து த்ரூ அவுட் tamilnadu கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கின்றன. அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ஒவ்வொரு தொகுதியிலும் ஏதாச்சும் விதமான inspections related to school education பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். இப்போ ஒரு எழுபது தொகுதியை நான் முடிச்சிட்டேன். நான் இன்னும் ஒரு நூற்றி அறுபத்தி நாலு தொகுதி இருக்குது. கண்டிப்பாக விரைவாக அதையும் நான் முடிப்பேன். நான் போகும்பொழுது அங்கே இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் மட்டுமல்ல, எங்களுடைய துறை சார்ந்து இருக்கின்ற டிபார்ட்மெண்ட்ஸு, சிஓ, டிஓஸ், இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் ரிலேட்டடாக பார்க்குறாங்க, இருக்க லைப்ரரி பார்க்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கமிட்டடாக இன்றைக்கு அந்த வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இது செய்வதற்கு காரணம் அகைன் நான் உங்களுக்கு கேஸ் ஸ்டடி பண்ண சொன்னேன் பார்த்தீங்களா, முதலமைச்சர் தான். அவர் என்ன சிந்திக்கிறாரோ அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அவர் லெவலுக்கு இல்லைனா கூட ஒரு பத்து சதவீதம் இன்றைக்கி நாங்கள் செஞ்சு செஞ்சாலே போதும், அப்படி இருக்கிறோம் நாங்கள். Murali sir was rightly said regarding that gross enrolment ratio ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு பர்சன்டேஜ் நம்ம ஸ்டேட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான். இன்றைக்கு ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி அஞ்சில் ஹையர் எஜுகேஷன் போகிறத வந்து ஐம்பது சதவீதம் கொண்டு வர வேண்டும் என்று இலக்கு வச்சுருக்காங்க. எப்போ? டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ்ல. பட் ஆனால் tamilnadu ஏற்கனவே ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு சதவீதத்தை நம்ம ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஏதோ ஒரு இமிடியேட்டாக ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்தில் வந்ததில்லை. நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் நமக்கு இருந்த ஒட்டுமொத்தமாக கல்லூரிகளோட எண்ணிக்கை ப்ரைவேட் அண்ட் கவர்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு தான் இருந்தது. அறுபத்தி ஒம்போதில் kalaignar பேரறிஞர் அண்ணா மறைவு பிறகு முதலமைச்சராக ஆன பிறகு அங்கேருந்து எழுபத்தி ஆறு ஆண்டு எழுபத்தி ஆறு வரைக்கும் அறுபத்தொம்பது எழுபத்தி ஆறு வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி ஒன்பது கல்லூரிகளை நம்முடைய தமிழ்நாட்டில் கொண்டு வந்தார். இப்படி படிப்படியாக வந்ததோடைய விளைவு இன்றைக்கு ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலை கடந்து இன்றைக்கி நாம் இருக்கின்றோம். ஸோ இன்றைக்கு நீங்கள் இந்த டிஜிட்டல் ரிலேட்டடாக நாம் பேசுகிறோம். நம்ம இதில் ஹோமோசேப்பியன்ஸ் அப்படிங்கிறதோட அடுத்த வளர்ச்சி தான் பார்த்திங்கன்னா இந்த ஹோமோ டிஜிட்டல்ஸ் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு நாம் பார்க்குறோம், ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டியாக இருந்தாலும் சரி, ஆட்டோமேஷனாக இருந்தாலும் சரி, பிக் டேட்டாவாக இருந்தாலும் சரி, ஹைப்ரிட் ரியாலிட்டியாக இருந்தாலும் சரி. ஸோ இதெல்லாம் இன்றைக்கி எல்லா துறையிலும் ஏதாச்சும் விதத்தில் நீங்கள் பயன்படுத்தியே தான் ஆகணும். இன்றைக்கி எல்லா நாடும் இதை ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பயன்படுத்த தொடங்கிவிட்டது. அப்படி தான் போயிட்டுருக்குது. இரும்பு யுகம், மின்சார யுகம்லாம் நம்ம சொல்கிறோம். நம்ம இரும்பு யுகம், மின்சார யுகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஓரளவுக்கு தான் மனிதனை பாதித்தது. ஆனால் இந்த டிஜிட்டல் உலகம் இருக்குது பார்த்தீங்களா, ஆல்மோஸ்ட் புதிய வகையான ஒரு மனிதனே இன்றைக்கி அதை உருவாக்கிட்டு இருக்குது என்று சொல்லும்பொழுது அது நிறையா ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்கின்றது. ஸோ அதை உணர்க்க உணர்ந்து அதை நம்முடைய தேவைக்கு தகுந்தாற்ப நல்ல விதத்தில் பயன்படுத்த வேண்டும். டிஜிட்டல் உலகத்தில் வந்து ஃபேஸ்புக்கை பற்றி பேசுகிறோம், ட்விட்டரை பற்றி பேசுகிறோம், நம்ம இன்ஸ்டாகிராம் பற்றி பேசுகிறோம், லிங்க்டினை பற்றி பேசுகிறோம். இதெல்லாம் ஒரு விதமான ஒரு பரிசாக கூட நீங்கள் நினைக்கலாம். டிஜிட்டல் உலகத்தில் இந்த மாதிரியானதில் இதெல்லாம் ஒரு பெரிய மிகப்பெரிய பரிசு. உண்மைதான், ஒரு தனி மனிதனுடைய ஒரு தனி முகமாகவே இதெல்லாம் விளங்கி கொண்டிருக்கின்ற என்று சொல்லுகின்ற அதே வேளையில் அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண வேண்டியதும் இந்த தலைமுறையோட உங்கள் ஒவ்வொருத்தருடைய கடமையாக இருக்கின்றது. ஏன்னா இப்போ டிஜிட்டல் உலகம் வரும்போது வெறும்னா ஒரு தனி மனிதனுடைய முகமாக மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அது சார்ந்து வர்த்தகமும் இன்றைக்கி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி ட்ரேடிங் பண்ணுறோம், அதை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணுறோம். நம்ம ஏன் சினிமாவிலிருந்து தேர்தல் வரைக்கும் தேவைப்படுகின்ற விளம்பரத்தை வந்து இன்றைக்கி டிஜிட்டல் மூலமாக கொடுத்து வருகின்ற ஒரு காலம் இன்றைக்கி வந்து விட்டது. ஆனால் அதை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அதை நல்ல விதத்தில் அதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பார்த்தோம். குறிப்பாக இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் வந்து டேட்டா ஸ்டோரேஜில் இருக்குது நமக்கு. ஸோ டேட்டா ஸ்டோரேஜ்லேயும் இஷ்யூஸ் இருக்கின்றது. அதை ஹேக்கிங் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை பாதுகாக்கிறது மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக தான் இருக்குது. ஸோ ஏதாச்சும் ஒரு விதத்தில் ஒரு தொழில்நுட்பம் சார்ந்து ஒரு வளர்ச்சி வரும்பொழுது அது சார்ந்திருக்கின்ற அந்த சேலஞ்சஸும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஸோ அதையும் நீங்கள் வந்து நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைக்கி வந்து ஒரு ஒரு லேப்டாப் இருந்தால் போதும், ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால் போதும், இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருந்தால் போதும், நீங்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுற ஏஜென்ட் தான் நீங்கள். ஸோ இதையெல்லாம் இருந்தாலே போதும். இந்த நெட்வொர்க் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டிங் நெட்வொர்க் அப்படிங்கிறத நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே நீங்கள் கொண்டு வந்துடலாம். ஒரு காலத்துல தான் அலையணும், ஒவ்வொரு தரமும் அலைஞ்சு அலைஞ்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்த காலம்லாம் போய் ஹார்ட் ஒர்க் போய் இப்போ ஸ்மார்ட் ஒர்க்குக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் உலகத்திற்கு எவ்வளவு தேவையான ஒன்றாக இருக்கின்றது, அதில் நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்றதை உணர வேண்டியது உங்கள் ஒவ்வொருத்தருடைய கடமை. ஏன்னா இங்கே டிஜிட்டல் வரும்போது இப்போ முரளி சார் சொன்னாங்க, ஆமாம், சியாட்டில் ஒரு த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் சியாட்டில் நான் போயிருந்தேன்.
மைக்ரோசாஃப்டோட ஹெட் குவார்ட்டர்ஸில் ஒரு மீட்டிங் வச்சு அவங்களோட எம்ஓயு நவம்பர் மாதம் பதினாறு பதினேழு பதினெட்டு போல் நாங்கள் மோஸ்ட்லி நம்முடைய ஹானரபிள் சீஃப் மினிஸ்டரோட அந்த டேட் கிடச்சிருக்க ஒரு எம்ஓயு நாங்கள் சைன் பண்ண போகிறோம். நாங்கள் ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி நாங்கள் வந்து இந்த டெக்னாலஜியை கொண்டு போக போகிறோன்னு அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு எனக்கு ஒரு மிகவும் பெருமை வாய்ந்தது. மைக்ரோசாஃப்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் நான் உட்காந்துருக்கோம், மீட்டிங்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். திடீர்னு ஒருத்தர் வந்து எப்படி அவருக்கு ஒரு நாற்பத்தெட்டு வயசு இருக்கும், சார் வணக்கம் சார் அப்படிங்கிறாரு. மைக்ரோசாஃப்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் தமிழ் பேசுகிறாங்கன்னு யாருன்னு திரும்பி பார்த்தேன் நான். ராமநாதபுரத்தை சார்ந்தவர். அவர் சொன்னார், ராமநாதபுரத்தை சார்ந்தவர், என் பேர் ராஜா முகமது, நான் ஒரு மீனவர் குடும்பத்தை சார்ந்தவர். kalaignar போன்ற லீடர்ஸ் எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான எஜுகேஷன்ஸில் திட்டங்களை தீட்டவில்லை என்று சொன்னால் இந்நேரம் கடற்கரை ஓரமாக நான் ஒரு மீன் பிடிச்சிட்டு மீன் விற்றுட்டு இருந்திருப்பேன். இன்றைக்கி நான் மைக்ரோசாஃப்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் வரைக்கும் வந்ததுக்கு காரணம் kalaignar என்று அவர் சொன்ன பொழுது அந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்றவனாக உள்ளபடியே நான் பெருமைப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்தது. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் school students, rural school students போய் கொண்டு போய் சேருங்க சார், நிறையா பேருக்கு அந்த அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது, அவங்க சேருங்க, அந்த பிள்ளைங்களை எப்படியாச்சும் வேலை வாங்கி கொடுத்து நாங்கள் எங்கள் பக்கம் இழுத்துக்கலாமான்னு பார்க்குறோங்கிற அளவிற்கு அந்த உணர்வு அவருக்கு இருக்கிறதை பார்த்து உள்ளபடியே நான் அவ்வளோ பெருமை அடைந்தேன். அதை பற்றி ஒரு கட்டுரை கூட எங்களுடைய முரசொலி ஏட்டில் கூட நான் எழுதியிருந்தேன் நான். ஸோ இந்த மாதிரி இந்த படிப்பு என்பது எவ்வளவு அவசியம் என்பதை உணர்ந்த காரணத்தினால் அது ஸ்கூல் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஹையர் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு tamilnadu டோட முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் சொல்வது கல்வியும் மருத்துவம் எனது இரு கண்கள் என்று சொல்கிறார்கள். ஸோ அதை இன்றைக்கு ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்றாற்போல் கொண்டு செல்கின்ற பணியில் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். மாணவ செல்வங்கள், நீங்கள் இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுங்கள். உங்களால் இருக்கின்ற ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ், நீங்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஐடியாஸ் வந்து அந்த அரசாங்கத்திற்கு நீங்கள் கொண்டு செல்லும் பொழுது அது ஏதாச்சும் ஒரு விதத்தில் அது கண்டிப்பாக அந்த அரசாங்கம் தேவைப்படும் பொழுது அதை நாங்கள் பயன்படுத்தி கொள்வதற்கும் தயாராக இருக்கின்றோம். ஆக முதலமைச்சருடைய டூ தௌசண்ட் தேர்ட்டியில் one trillion economy dollar reach பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களை போன்றவுடைய சிந்தனைகள், உங்களை போன்றவுடைய கண்டுபிடிப்பும் அது மிகப்பெரிய ஒரு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துமாக இருக்கும். ஆக அந்த விதத்தில் இந்த கான்ஃபரன்ஸ் இன்றைக்கி இந்த மாநாடு நடைபெறுகின்றது. இதை நல்ல விதத்தில் இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற அந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், அவர்களுக்கு வழிகாட்டியாக கைடாக இருக்கக்கூடிய நம்முடைய H O Ds and teachers and principal and vice principal, குறிப்பாக நம்மளுடைய எனர்ஜெட்டிக் முரளிதரன் சார், அனைவருக்குமே என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir.